ஐயா, கடக ராசியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஏற்றமான காலம் இந்த மாதம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல திக்பலம் பெற்று சுக்கிரன் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக எழுத்து பணியில் இருக்கிறவங்க, படிப்பு பணியில் இருக்கிறவங்க, அதை தவிர கலைத்துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். வீட்டில் ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணி வீட்டுக்குள்ளே எல்லா அதாவது டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணி வைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிக்கு பார்த்தடையானால் 5ஆம் இடம் நல்ல ஒரு ஆட்சி வலிமை பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக குழந்தை பிராப்தி உண்டு. ஏன்னா குருவின் பார்வையும் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால, சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய போட்டிகள் எல்லாவற்றிலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் 8ஆம் இடத்தில் சனி பகவான், எதிராளிகளை அவ்வளவாக நம்ப வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது, அரசாங்கம் சொல்லக்கூடியதை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. அது தவிர பார்ட்னர்ஷிப் தொழில், அதாவது கூட்டாளிகளுடன் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதிகமான ஒரு இது, அதாவது அதிகமாக ஒட்டுறவு வச்சுக்கிறது அப்படின்றது இந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது எப்பொழுதுமே நல்லது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஏற்றங்கள் அதிகமாக இருந்தாலும் சனியின் தாக்கம் நிச்சயமாக உண்டு. அதனால் 85 விழுக்காடு உங்களுக்கு மாற்றங்களும் ஏற்றங்களும் இந்த விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் வரும்.